மறைந்தும் நம்மளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் மாவீரன் ஜே அவர்கள், ஜே குரு அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளருமான மற்றும் ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளருமான நமது ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க நமது மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் இப்போ வருகை தர இருக்கிறார். மற்றும் மேடையில வீற்றிருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சி நிர்வாகிகளே, மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை, வட்ட கிளை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியினையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் மக்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
பெருமை. ஆனா இந்த பக்கம் திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக மறுபக்கம். இந்த இரு கட்சிகளுக்கு 57 ஆண்டு காலம் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து வந்தீர்கள். மாத்தி மாத்தி இவங்க மேல கோவனா அவங்களுக்கு, அவங்க மேல கோவனா இவங்களுக்கு, மாத்தி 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 தமிழ்நாட்டை குட்டிச்சோராக்கி விட்டார்கள். தமிழ்நாட்டை நாசம் செய்து விட்டார்கள். தமிழ்நாடு என்ற பெயரை மாத்தி ஒரு பக்கம் குடியார நாடு, அடுத்தது கஞ்சா நாடு. இதுதான் நடக்குது. போதை பக்கம் ஒரு பக்கம் தள்ளாடிட்டு இருக்காங்க இளைஞர்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுவிலையும் போதையிலையும் கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. மோசமா இருக்கின்ற இந்த சூழலில் நமக்கெல்லாம் ஒரு விடிவு வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முடிவு எடுத்திருக்கிறது. இந்த முடிவு என்ன முடிவு? 2026 சட்டமன்ற தேர்தல் அடித்தளம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஒரு மாற்றத்தை நாம் எல்லாம் கொண்டு வருவோம். இந்த இரு கட்சிகளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. Both these ADMK and dmk have lost their utility. அவர்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. பூர்த்தினா முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆகிவிட்டது. ஆனால் தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் தேவை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் கேட்கின்ற கேள்வி, உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு பேச்சளவுல மேடை பேச்சுதான் சமூக நீதினு பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலே சமூக நீதியின் உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த சாராய கடையில நீங்க மூடி இருப்பீர்கள். ஏதோ சமூக நீதி என்றால் இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. சமூக நீதி என்றால் அடித்தளத்தில் உள்ள மக்கள் முன்னேற வேண்டும். ஆனால் அதுக்கு தடையாக என்ன இருக்கிறது? இந்த மதுக்கடைகள், சாராய கடைகள், டாஸ்மாக் கடை. பெண்களை உங்களெல்லாம் பார்த்து நான் கேட்கிறேன், 1000 ரூபாய் ஏதோ உரிமை திட்டமா? அது என்ன உரிமை, என்ன திட்டம் தெரியல. 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா உங்களுக்கெல்லாம்? அந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் குடும்பம் நடத்த போறீங்க? எவ்வளவு நாள் நடத்த முடியும் 1000 ரூபாய் கொடுத்துட்டு? அது அன்னைக்கு ராத்திரியே உங்க வீட்டுக்காரன் புடுங்கிட்டு போய் டாஸ்மாக் கடையில போட போறோம். அது தெரிஞ்சிருந்தான். நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விளக்கம் சொல்றார். என்ன விளக்கம்னா, ஏமா உங்களுக்கு 1000 ரூபாய் வந்துதான்னு கேட்டாராம். வந்துச்சு ஐயா. அந்த 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி காசு நீங்க பேங்க்ல போடுங்க.
எந்த காலத்துல இருக்கிறீங்க நீங்களா? இது 2024. நீங்க 1920ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல 1924 இருக்காருன்னு நினைக்கிறேன். இது 2024. 1924ல தான் ஏதோ 1000 ரூபாய் கொஞ்சம் பெரிய பணம் செலவு பண்ணி மீதி பேங்க்ல போடலாம். இப்போ ஒரு நாள் செலவு 1000 ரூபாய். அவருக்கு தெரியல. மின்சார கட்டணம் நினைச்சு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க, உறுதி கொடுத்தாங்க. மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துனாங்களா? இல்ல. மாசம் மாசம் உங்க மின் மீட்டர் ரீடிங் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு 40% உங்க கட்டணம் குறையும். இது பாட்டாளி கட்சியுடைய 20 ஆண்டு கால கோரிக்கை. ஆனா அப்படி என்ன செஞ்சாங்க? கடந்த 3 ஆண்டுகளில் 3 முறை மின் கட்டணம்